மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம் கொடுத்தோமா? அப்பா என்ன பண்ணார்? நொண்டிய கூப்பிட்டு மாற்றுத்திறனாளின்னு சொன்னார். அந்த மாற்றுத்திறனாளிக்கு உதவித்தொகை கொடுத்து அரசு வேலை மகன் கொடுத்தார். காலும் கடற்கரையில் பட வேண்டும் என்று சொல்லி தாத்தாவின் பேரன் எங்கள் அண்ணன் உதயநிதி கடற்கரைக்கு செல்ல மரப்பாலம் தந்தார். தாத்தா திருநங்கை என்று சொன்னார். அந்த திருநங்கைக்கு ஊர்காவல் படையில் வேலை கொடுத்தார் அவர் பிள்ளை. திருவள்ளுவருக்கு கன்னியாகுமரியில் சிலை வைத்தார் தாத்தா. விவேகானந்த பாறைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் கண்ணாடி பாலம் அமைத்தார் எங்கள் தலைவர். இப்ப நாங்கள் பிஜேபியுடன் கூட்டணி சேர்ந்ததால் ஸ்டாலின் பதறுகிறார். பின்மா புது கூட்டணி மாதிரி நாங்கள் சேர்ந்த உடனே டே பயம்னா என்னான்னு தெரியாத இருக்கிறவன் பேர் தாண்டா திமுகன்னு அர்த்தம். இப்ப என்ன சொல்றானுங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிஜேபியும் அண்ணா திமுகவும் கூட்டணி சேர்ந்து விட்டோம், நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம். என்ன ஆட்சி? பாண்டிச்சேரியில போய் பாரு என்ன ஆட்சின்னு. தினத்தோறும் ரங்கசாமி செத்து செத்து பொழைக்கிறான். என்னைக்கு தூக்க மாத்திரை துண்டு சாவலான்னு தெரியல. அந்த நிலைமை. இங்க இவ்வளோ திட்டம் போட்டிருக்கோம், இவ்வளோ சட்டம் போட்டிருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்களா, தளபதி நடக்க ஆரம்பிச்சார். அஞ்சு மணிக்கு டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து தளபதி நடக்க ஆரம்பிச்சார். கையில் என்ன கொடி? திமுக கொடி இல்லை, தேசிய கொடி. நடந்தார். கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோன்னே நம்ம அமைச்சர் இல்லை சேகர் பாபு, அவர் போய் அந்த கொடியை வாங்கினாரு. கொடுக்க மாட்டேன்ட்டாரு. கொடியை கொடுத்து தண்ணியை குடிச்சிட்டு மறுபடியும் கொடியை வாங்கிக்கினாரு. அழகாக நடந்து வந்தார். நடந்து வந்து போர் நினைவு சின்னம் வந்து நிற்கிறாரு. கீழே பிளாக் நியூஸில் போடுறான், இந்தியா பாகிஸ்தான் போர் நின்றதென்று அமெரிக்கா வெளியுறவுத்துறை அறிவித்தான்னு சொன்னான். எவன் வேணும் கட்சி ஆரம்பிக்கிறான் சார். நேற்று கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு முதலமைச்சர்ன்றான். நாங்கள் அப்படியா சொன்னோம்? நாற்பத்தொன்பதுல கட்சி ஆரம்பிச்சோம். ஐம்பத்தி ரெண்டுல தேர்தல் நின்னமா? நிக்கல. பதிமூணு தேர்தலில் நின்று பதிமூணு முறையும் ஜெயிச்ச ஒரே தலைவர் இந்தியால எங்க தாத்தா கலைஞரை தவிர எவனும் இல்லை தெரியுமா? நான் விஜய் ரசிகர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என் தம்பிகள் நீங்கள், நாளை வாழப்போகிறவர்கள் நீங்கள். விஜய் விவரமானவர். அவர் பிஜேபியிடம் காசு வாங்கி கொண்டு இரண்டு படத்தை எடுத்து தயாராக வைத்திருக்கிறார். இந்த ஆண்டு இறுதியில் ஒரு படம் வரும். இந்த கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆகுது. எத்தனை பேர் செத்துருக்கான், எத்தனை பேர் உயிரை கொடுத்துருக்கான். நேரம் ஆகிட்டே இருக்குதுன்னு நினைக்கிறேன். இல்ல, நான் விடிய விடிய பேசுற ஆளு. திமுக ஆரம்பிச்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆகுது. இருபத்தஞ்சாவது ஆண்டில் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர் முதல்வர். ஐம்பது ஆண்டு விழாவை கொண்டாடும் போது எங்கள் தாத்தா கலைஞர் முதலமைச்சர். எழுபத்தைந்தாவது ஆண்டை கொண்டாடும் போது எங்கள் அண்ணன் தளபதி முதலமைச்சர். இந்த கட்சிக்கு நூறாவது ஆண்டை கொண்டாடும் போது எங்கள் அண்ணன் உதயநிதி முதலமைச்சர்.